திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று இருபத்தி ஆறு, அதிகாரம் இடுக்கண் அழியாமை. உலக ரசிகர்களையே தனது பாப் இசையாலும் நளினமான நடன அசைவாலும் மயங்க வைத்த பிரபல பாப் இசை பாடகர் மைக்கேல் ஜாக்சன். கேத்ரின் எஸ்தர் என்ற ஏழை தம்பதியின் ஏழாவது மகனாக பிறந்தவர். அந்த குடும்பத்தில் மொத்தம் ஒன்பது குழந்தைகள். வறுமையின் பிடியில் சிக்கித் தவித்த நிலையிலும் இளம் வயதிலேயே இசையின் மீதும் நடனத்தின் மீதும் மிகுந்த நாட்டம் கொண்டிருந்தார். பாடல் எழுதுவது, அதற்கு இசையமைப்பது, பாடலுக்கு ஏற்றாற்போல் நடனமாடுவது என அனைத்து திறமைகளையும் கலந்து பாப் என்ற புதிய உலகை அவர் படைத்தார். பதினோராவது வயதிலேயே தனது சகோதரர்களுடன் இணைந்து அவர் நடத்திய தி ஜாக்சன் ஃபைவ் என்ற நிகழ்ச்சி பாப் பிரியர்களை பரவசப்படுத்தியது. மைக்கேல் ஜாக்சனின் வாழ்வு ஒரு இரவிலேயே உச்சம் தொடவில்லை. அவரின் முதல் ஆல்பம் வெளிவந்த பத்து ஆண்டுகள் கழித்து த்ரில்லர் வெளியான பின்புதான் உலகம் அவரை திரும்பி பார்த்தது. இறக்கும் வரை அவராலேயே முறியடிக்க முடியாத சாதனையை அந்த ஆல்பம் செய்தது. எட்டு கிராமி விருதுகளை பெற்றுத்தந்தது. அந்த ஆல்பத்தின் டைட்டில் பாடலை ஒவ்வொரு மணி நேரமும் எம்டிவி ஒளிபரப்பியது. இதனால் அவர் புகழின் உச்சிக்கு சென்றார். அவர் பாப் இசையின் மூலம் பெரும் பணத்தை சம்பாதித்தார். ஆனால் அப்பணத்தை சேமிக்காமல் ஆடம்பரமான பகட்டான செலவு செய்து வாழ்க்கையை வாழ்ந்தவர் என்ற குற்றச்சாட்டு மைக்கேல் ஜாக்சன் மீது உண்டு. லாஸ் ஏஞ்சல்ஸில் அவர் வாழ்ந்து வந்த வாடகை வீட்டின் மாத வாடகை மட்டும் ஐம்பது லட்சம். எங்கு சென்றாலும் இரண்டு தனி விமானங்கள், கூடவே இருபது உதவியாளர்கள். செலவுக்கும் வரவுக்கும் ஈடுகட்ட முடியாமல் முன்னூற்று ஐம்பது கோடி ரூபாயை வங்கி மூலம் கடனாக பெற்றார். இதனால் புகழின் உச்சியில் இருந்தாலும் மனதில் வருத்தத்தோடு தான் அவர் இருந்தார். ஒருமுறை மைக்கேல் ஜாக்சன் லாஸ் வேகாஸில் உள்ள ஒரு கடையில் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மட்டும் சென்ட் பாட்டில்கள் வாங்கியிருக்கிறார். இப்படி ஆடம்பர வாழ்க்கைக்குரிய தினசரி நடவடிக்கைகளால் அவருடைய ஒரு வருட செலவு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் என்பதால் இறக்கும்போது இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கடனாளியாக இருந்தார். செல்வம் வந்தபோது அதை பெற்றோமே என்று பற்றுக்கொண்டு அதனை காக்கத் தெரியாதவர் வறுமை வந்தபோது இழந்தோமே என்று ஏன் அல்லல் பட வேண்டும் என்பதை அற்றேமென்று அல்லற்படுபவோ பெற்றேமென்று ஓம்புதல் தேற்றாதவர் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். காக்காத செல்வம் வறுமை, செல்வத்தை காத்தால் செழுமை.